எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு புக்கில் பக்தியிலையா இல்லை ஆலயம் இல்லையான்னு தெரியல, அந்த புக்கில் வந்த ஒரு வாசகரோட அனுபவத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கிற வைத்தியநாத சுவாமி மூலமா தனக்கு நோய் நிவாரணம் அடைந்த ஒரு அனுபவத்தை ஒரு வாசகி நமக்கு எழுதியிருக்கா. நோய் தீர்த்த மண்ணுருண்டை அப்படிங்கிற தலைப்புல அந்த கட்டுரை என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கட்டுரைகள் மூலமாவோ இல்லை பெரியவர்கள் சொல்லி நம்ம பண்ணு பண்ற ஒரு பூஜையோ இல்லை கோவில்ல வெளியில வாசல்ல போகும்போது நம்ம காதுகள்ல எதேச்சியா விழற ஒரு பூஜையோ ஒரு ஸ்லோகமோ ஒரு விரதமோ, ஆஹ் இதை நான் பண்ணினேன், இதை நீங்க பண்ணுங்க, உங்களுக்கும் சரியா போகும், உங்களுக்கும் அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் மற்றதை விட. ஏன்னா அது வந்து ஒரு டெஸ்டட் மெத்தட், ப்ரூவன் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த கட்டுரையை நம்ம பார்க்கலாம். பல ஆலயங்கள் நோய் தீர்க்கும் என்று கூறப்படுகிறது. எல்லோரும் அறிந்த கோவில் வைத்தீஸ்வரன் கோயில், தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வரனின் கோவில் தஞ்சை சென்னை சாலையில் மாயவரத்திற்கு அருகே உள்ளது. இக்கோவில் சம்பந்தமாக என் சொந்த அனுபவம். சிறுநீர் பிரச்சனை ஆறு மாத காலமாக வாட்டி எடுத்தது. எவ்வளவோ ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் என்ன வைத்தியம் செய்தாலும் கட்டுப்படவே இல்லை. என் மருமகள் தான் வைத்தீஸ்வரன் கோயில் மண் உருண்டை பிரசாதம் வைத்திருப்பதாகவும் அதை சாப்பிடுங்கள் என்றும் தந்தாள். வைத்தீஸ்வரன் தானே தந்த மருந்தாகவே பாவித்து மூன்று நாட்கள் சாப்பிட்டேன். என்னை ஆட்டி வந்த சிறுநீர் பிரச்சனை மறைந்து மூன்றே நாட்களில் நார்மலுக்கு வந்துவிட்டது. வைத்தீஸ்வரன் கோயில் புஷ்கரணியில் நீராடுவதால் பல தோல் வியாதிகள் குணமாவதாக சொல்கிறார்கள். கழுத்து, மார்பு, முதுகுகளில் வரும் பாலுன்றி பாலுண்ணி என்ற மருவுக்கு பன்னிரண்டு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் குணமாகிறது. முடிந்தால் உப்பு இல்லாமல் இருந்தால் நலம். புஷ்கரணியில் உப்பு சேர்ப்பதாக பிரார்த்தனை செய்வார்கள். அதாவது இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கிற புஷ்கரணிங்கிற நீர்நிலையில உப்பு, வெல்லம், மிளகு இதெல்லாம் அந்த கோவில் வாசலே விற்பனை பண்ணுவா. அதை வாங்கி நம்ம அந்த நீர்நிலையில கரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற கட்டிகள் எல்லாம் கரைஞ்சிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆஹ் இந்த மாதிரி பாலுண்ணி, ஸ்கின் டேக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது மரு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டிகள், கொப்பளங்கள், புற்றுநோய், ஃபைப்ராய்ட்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் கூட கண் கண்ட ஒரு நிவாரணம் இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல கிடைக்கிறது. இதை வந்து நமக்கு நம்மளால வைத்தீஸ்வரன் கோயில் போக முடியலன்னா கூட பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமைகள் வீட்டிலேயே விரதம் இருந்து வைத்தீஸ்வரன் வே வைத்தீஸ்வரனை வேண்டின்றா கூட அதற்குண்டான நிவாரணம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். மகா பெரியவா ஒரு முறை வந்து ஒரு பெண்மணிக்கு கண் பார்வை தெரியலன்னு சொல்லும் போது நீங்க வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கிற தையல் நாயகி அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாராம். தையல் நாயகி அம்பாள் சன்னதியில நின்னுண்டு கற்பூர ஹாரத்தி காட்டும் போது ஆஹ் அதை வந்து கற்பூரம் காட்ட காட்டவே இந்த பெண்மணிக்கு வந்து கண் பார்வை வந்துருதான். இது வந்து நம்மிடையே சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதாவது பெரியவா வாழ்ந்த காலத்துல. அத அதனால நோய் நிவாரணம் அப்படின்னாலே தையல் நாயகி வைத்தீஸ்வரன் தான். இந்த ஒரு ஆலயத்தை, இந்த ஒரு தெய்வத்தை நீங்க கெட்டியா பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா வீட்டுல வர சின்ன சின்ன காய்ச்சல், சளி தொந்தரவு இதுலேருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய வியாதிகள் வரைக்கும் கண்டிப்பா நல்ல ஒரு நிவாரணம் அப்படிங்கிறது இந்த தெய்வத்துக்கிட்டேருந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். வைத்தீஸ்வர அஷ்டகம் இருக்கு, கவசம் இருக்கு, இல்லைன்னா சிவசஹஸ்ரநாமம் படிக்கலாம். இந்த பன்னெண்டு வாரம் விரதம் அப்படிங்கிறத மேற்கொண்டேன் அப்படின்னா பன்னெண்டாவது வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல நிவாரணம் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த பன்னெண்டு வாரத்துக்குள்ள முடிஞ்சா ஒரு தடவை அந்த ஸ்தலத்துக்கு போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பா நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும். நமக்காகவோ அல்லது பிறருக்காகவோ கூட வேண்டினா நமக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வாசகர் அனுபவம் அப்படிங்கிறது நான் கண்ட இந்த பலன் நீங்களும் அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற உய ஒரு உயரிய நோக்கத்துல கொடுக்கறதான். வியாதி ருணம் அது சின்னதோ பெருசோ நீங்க ஆஹ் வைத்தீஸ்வரனை கெட்டியா பிடிச்சிட்டேன்னா அதுலேருந்து பூரண நிவாரணம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எல்லாரும் அதை பிரயோகப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதன் மூலமா ஒருத்தர் நோயிலேருந்து நிவாரணம் அடைஞ்சா அந்த புண்ணியங்கிறது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு அற்புதமான பதிவுல உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.